திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து புராணங்கள் படி இரவு மற்றும் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் குறிப்பிட்ட சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகின்றது. அந்த வகையில் இரவு நேரத்தில் செய்யக்கூடாத சில விஷயங்கள் பற்றியும் அதன் விளைவுகள் பற்றியும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். வாஸ்துப்படி இரவு நேரத்தில் நகங்களை வெட்டக்கூடாது. இதனை மீறும் பட்சத்தில் வீட்டில் உள்ள மகாலட்சுமி வெளியேறி விடுவார். இதனால் வீட்டில் வறுமை நீடிக்கலாம். இரவு படுக்கைக்கு செல்லும் போது பெண்கள் தலையை விரித்து போட்டுக்கொண்டு தூங்கக்கூடாது. இப்படி தூங்கினால் வீட்டில் உள்ள எதிர்மறையான சக்திகள் உங்களை நாடி வரலாம். கணவனின் தூக்கத்தையும் அது கெடுக்கும். இரவு நேரத்தில் சமையலறையில் அழுக்கான பாத்திரங்களை அப்படியே வைத்துவிட்டு தூங்கக்கூடாது. இப்படி செய்து வந்தால் லக்ஷ்மியின் அருள் உங்களுக்கு இருக்காது. சில சமயங்களில் இதனால் எதிர்மறையான சக்திகளின் ஆதிக்கம் அதிகரித்து வீட்டில் அமைதியின்மை ஏற்படும். சில வீடுகளில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அல்லது இரவு வேளைகளில் தான் வீட்டை சுத்தம் செய்வார்கள். இது லக்ஷ்மியின் அருளை கிடைக்க விடாமல் தடுக்கும். அதே சமயம் தெற்கு திசையில் துடைப்பத்தை வைத்துவிட்டு தூங்கினால் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும். தலைமுடியை வெட்டுதல் அல்லது சீவுதல் போன்ற வேலைகளை இரவு வேளைகளில் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதிலும் குறிப்பாக பெண்கள் இப்படி செய்யும் போது எதிர்மறையான ஆற்றல்கள் உங்களை தேடி நாடி வரலாம். இரவு நேரத்தில் பால், சர்க்கரை அல்லது உப்பு போன்றவற்றை தானம் செய்வது கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.